Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ponvalayal. இதில் பார்த்தீங்கன்னா மூணு குவாலிட்டி வருது. Third quality, second quality, first quality வந்து மூணு குவாலிட்டி வருது. அதுக்குண்டான டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்ப்போம். அதில் சைஸஸ் என்ன சைஸ் வருதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து தேர்ட் குவாலிட்டி வளையல் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா தேர்ட் குவாலிட்டி வளையல். இதில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பிளைன் வளையல் எப்படி இருக்குமோ அதை வந்து ஒரு கட்டிங் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த ஆந்திரா வளையல்னு சொல்லுவாங்க. ஆந்திரா வளையல் பார்த்தீங்கன்னா கலர் கலராக சிவப்பு கலர், பச்சை கலர், ப்ளூ கலர்னு வரும். அதில் வந்து கட்டிங் போட்டிருப்பாங்க. அதே வளையல் வந்து இது கோல்டு கலராக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக தான். பிளைன் வளையல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆனால் லைஸாக கட்டிங் வரும், கோல்டு கலரில் இருக்கும். இது வந்து தேர்ட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ponvalayal, கல்யாண வளையல். இது பார்த்தீங்கன்னா சும்மா டெய்லி யூஸ்க்கு அந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் இது. ஆனால் இதில் பிரைட்னஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. சும்மா கண்ணை கையில் தொட்டிங்கனாலே அந்த கோடு வந்து தெரியாது, வெறும் மொழு மொழுன்னு இருக்கும். ஒரு பிளைன் வளையல் தொட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும் இது. இது வந்து தேர்ட் குவாலிட்டி வளையல். இது வந்து ரொம்ப இருக்கிற ரேட் கம்மியான வளையல் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாலிஷ் கோல்டுன்னு சொல்லுவாங்க இதை. இந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரிஜினலாகவே வந்து லுக்கு இருக்கும் இதில் வந்து. ஆனால் இது வந்து ஃபுல்லாகவே மேலே வந்து பாலிஷ் எனாமல் தடவி இருப்பாங்க. கவரிங் நகைக்கெல்லாம் வர எனாமலை வந்து இதில் தடவுவாங்க. அதனால உங்களுக்கு இதில் வந்து பிரைட்னஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலோடவே இது லுக்கு இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரிஜினல் வளையல் இருக்குது பாருங்கள். இது இதை விடவே வந்து இதில் வந்து லுக்கு இருக்கும், நல்லாவே லுக்கு இருக்கும். போட்டிங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். மேரேஜுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் வந்து இது பாலிஷ் போயிடும். இதில் இந்த ஒரிஜினல் உழைக்கிற அளவுக்கு வந்து இதில் உழைக்காது பாருங்கள். இது வந்து ஒரிஜினலு, இது வந்து பாலிஷ் கோல்டு. இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பாருங்கள். இதை விடவே அதுதான் வந்து லுக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து தேர்டு குவாலிட்டியில் வரும், இது வந்து செகண்ட் குவாலிட்டியில் வரும். இதை விட இது அதிகம், இதை விட இது அதிகம். இது மூணாவது ரேட்டில் வரும், இது ரெண்டாவது இடத்துல வரும், இது ஃபஸ்ட் இடத்துல வரும். இதான் இருக்கிறதுல காஸ்ட்லி வளையல். இது மீடியமான ரேஞ்சில் இருக்கும். இது வந்து ரொம்ப ரேட்டு கம்மி. ஆனால் ஒரிஜினலோட பாருங்கள், இதுதான் உங்களுக்கு லுக் இருக்கும் பாருங்கள். இது ஃபங்க்ஷனுக்கு வேணால் போட்டுக்கலாம், ஒன் யூஸ் போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து இப்படி கையில் சொரண்டிங்கன்னா வந்து இந்த பாலிஷ்லாம் போயிடும். நான் ஏற்கனவே இந்த வீடியோலாம் இதை எப்படி செக் பண்ண சொல்லி காமிச்சிருப்பேன். அதெல்லாம் அந்த வீடியோ பார்க்காதவங்க கல்யாண பொன் வளையல்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அது நம்ம சேனல் இருக்கு பாருங்கள். இது வளையல் வந்து இப்படி சொரண்டோம்னா, இப்படி நெகத்தால் சொரண்டோம்னா இது பாலிஷ் போகும். இப்படி சொரண்ட சொரண்ட பாலிஷ் போயிட்டு இது எப்படி இருக்கோ அந்த மாதிரி சேஃப்க்கு வந்துடும். இது வந்து தேர்ட் குவாலிட்டியில் வந்து மேலே பாலிஷ் பண்ணனால கொஞ்சம் ரேட்டு கூட வரும் உங்களுக்கு இதில். அடுத்தது பாருங்கள், ஃபஸ்ட் குவாலிட்டி வளையல். இது ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பொன் வளையல், கல்யாண வளையல். கல்யாணத்துக்குலாம் நிறைய யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. கல்யாண வளையல், பொன் வளையல்னு சொன்னாவே இதுதான் உங்களுக்கு. இது எப்படி வரும் பாக்ஸில் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இதோட பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டஜன் பாக்ஸ் மாதிரி வரும். இங்கே இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கே ரெண்டு டஜன் தான் வரும். இதில் இதில் நிறைய வளையல் கொடுக்க மாட்டாங்க. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த வளையல் தான் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு வளையல் ஒன்று தான், இது ரெண்டு ஒன்று தான். ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வளையல், அதாவது பன்னெண்டு டஜன் தான் பாக்ஸ் இருக்கும். இதுல வந்து இதில் வந்து ஒவ்வொரு பாக்ஸுக்கு வந்து ஒரே சைஸ் தான் வரும். ரெண்டு டஜன் அப்படின்னா ஒரு பாக்ஸு. இதை பார்த்தீங்கன்னா டூ சைஸ்லேருந்து வருது. Two, two point four, two point six, two point eight வரைக்கும் வருது. அதுக்கு மேலே சைஸஸ் கிடையாது இதில்.
இதில் சைஸ் போட்டிருப்பாங்க பாருங்க. இங்கே பாருங்கள், டூன்னு போட்டிருக்காங்க பாருங்க. இதான் starting size, two two size, two point zero two ரெண்டு ஒன்று தான். இதோட original வளையல் இப்படி தான் வரும். இது ரோலில் கூட கிடைக்கிது. ரோலில் வந்து பன்னெண்டு டஜன் ரோல் அந்த மாதிரி வரும். ஆனால் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸ்க்கு வந்து இந்த மாதிரி எடுக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ரோலில் வாங்கும்போது வந்து உங்களுக்கு பன்னெண்டு டஜன் வந்து உடச்சி கட்டை வந்து பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாலு டஜன் வேணும், அஞ்சு டஜன் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் எடுத்துக்கலாம். அதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ரோல் வாங்கி ரோல்லாம் நீங்கள் சேல்ஸுக்கு வாங்குறதா இருந்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வீட்டு யூஸ்க்கு வாங்கும்போது இந்த மாதிரி original வளையலில் பாக்ஸ் வளையல் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு டஜன் பாக்ஸில் என்ன சைஸ் வேணுமோ சைஸ் வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த சாதா வளையல் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த மாதிரி பாக்ஸில் வரும் பாருங்கள். நம்ம பார்த்த தேர்டு குவாலிட்டி வளையல் பாக்ஸில் வருது. இதில் என்ன சைஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா டூ சைஸ்லேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வருது. டூ பாயிண்ட் டென்னில் அதில் வர்றது கிடையாது. இது பாக்ஸ் ஃபுல்லாகவே ஒரே சைஸ் தான் வரும். இது வந்து தேர்டு குவாலிட்டி வளையல். இது பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி வளையல் இது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது இந்த வளையல் பாருங்கள், இது பாக்ஸில் இருக்குது பாருங்கள். இந்த வளையல் தான் பிரித்து வச்சுருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு பாக்ஸில் வரும் பாருங்கள். இதுவுமே வந்து உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி வளையலுமே பாக்ஸில் வருது பாருங்கள். இதுக்கும் ஒரு பாக்ஸ்க்கு வந்து பன்னெண்டு டஜன் வரும். இதுவும் டூ சைஸ்லேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வருது. Two point ten two point twelve அதில் வர்றது கிடையாது. இதில் வர size two point eight last size பாருங்கள். இதில் வந்து குவாலிட்டி நம்ம பார்த்துட்டோம், சைஸும் பார்த்துட்டோம். இதை பொன் வளையலுக்கு உண்டான டிஃப்ரெண்ட், கல்யாண வளையலுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் இதுதான். நீங்கள் வளையல் வாங்கும்போது நம்ம வாங்குற வளையல் ஒரிஜினலாக சாதாவான்னு பார்த்து வாங்குங்க. original வளையல்லாம் கட்டிங் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரே உங்களுக்கு மூணுக்குமே டிஃப்ரெண்ட் தனி தனித்தனியாக பார்க்குறதுக்கும் இது பாருங்கள், தனித்தனியாக பார்க்குறதுக்கும் உங்களுக்கு மூணா மூணையும் ஒன்றா சேர்த்து வச்சு பார்க்குறதுக்கும் டிஃப்ரெண்ட் தனியாக பாருங்கள். நீங்கள் எப்போ வளையல் வாங்க போனாலுமே வந்து ஒரு இருக்கிற டிசைன் எல்லாத்தையும் வச்சு பார்த்து அதில் எது உங்களுக்கு வந்து கட்டிங் இருக்குதோ அந்த மாதிரி பார்த்து வளையல் வாங்கினீங்கன்னா தான் அதுதான் உங்களுக்கு original வளையல். நீங்கள் இதை கூட நீங்கள் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரிஜினலாக தெரியும். அதை வந்து தேய்ச்சி பார்த்தீங்கன்னா லைட்டாக சுரண்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அது ஒரிஜினலாக இல்லையான்னு. இது வந்து சுரண்டிங்கன்னா மேலே இருக்க பாலிஷ் போயிடும். இது வந்து நீங்கள் வளையல் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வேலை பார்க்கும் போதே கொஞ்ச நாள் ஆச்சுன்னா இந்த இந்த கலர் இது வந்து இப்போ இந்த மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. இதுதான் அந்த மூணு வளையலுக்கு பொன் வளையலுக்கு உண்டான டிஃப்ரெண்ட்டு. நம்மள்ட்ட வந்து ponvalayal, க kothuvalayal, valaikappuvalayal எல்லாமே நம்ம ஹோல்சேல் டீலர் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.